சித்தர்கள் அருளால சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ மழைக்காலம் குளிர்காலம் வந்துருச்சு இல்லைங்களா? இதுக்கு சிம்பிளா சித்தர்கள் சொன்ன ஒரு வழிமுறை, இது பெஸ்ட் ஹோம் ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். உங்க வீட்டுல குழந்தைகள் இருக்காங்களா, வயதானவர்கள் இருக்காங்களா, அடிக்கடி கோல்ட் காஃப் நெஞ்சு சளி இருந்துகிட்டே இருக்குங்க, வீசிங் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா ரெகுலரா இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கிற மாதிரி. இது வந்து ரொம்ப நாளா நீங்க பஃப் யூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலி இருக்கு, கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இந்த கஷாயம். நாளா வீசிங், அதுவும் நைட்ல நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ தூங்கும்போது எனக்கு வந்து வீசிங் இருந்துகிட்டே இருக்குங்க, சரியான ஒரு உறக்கம் வரல, இரும்பிக்கிட்டே நான் இருக்கிறேன் தூக்கத்துல. நான் நிறைய கிட்ஸுக்கு சொல்லுவாங்க பேரண்ட்ஸ், இந்த விஷயங்களை அதிகமாக செய்யறது. ஸோ ஏசிலேயே ரொம்ப நேரம் இருக்கிறது, குளிர்காற்று வாடைக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க, இது மேலே படுற மாதிரி வெளியில இருக்கிறது. ஸோ நைட் டைமில் நிறைய பேர் சில்லுன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சாப்பிடுவோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, இல்லை கூல்ட்ரிங்க்ஸ், இல்லை மில்க் ஷேக் குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சித்தர்கள் அருளால சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ மழைக்காலம் குளிர்காலம் வந்துருச்சு இல்லைங்களா? இதுக்கு சிம்பிளா சித்தர்கள் சொன்ன ஒரு வழிமுறை, இது பெஸ்ட் ஹோம் ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். உங்க வீட்டுல குழந்தைகள் இருக்காங்களா, வயதானவர்கள் இருக்காங்களா, அடிக்கடி கோல்ட் காஃப் நெஞ்சு சளி இருந்துகிட்டே இருக்குங்க, வீசிங் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா ரெகுலரா இந்த கஷாயத்தை நம்ம குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி இது வந்து ரொம்ப நாளா நீங்க பஃப் யூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலி இருக்கு, கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இந்த கஷாயம் பயன்படுது. அதுதான் வெற்றிலை, வெற்றிலை கஷாயம். வெற்றிலை கஷாயம் நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. பொதுவா வெற்றிலை அப்படின்னு சொல்றது மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய பலன்களை நமக்கு தருது. நிறைய பேர் வீடுகளில் நம்ம வெற்றிலை வச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ இதுல வந்து கம்மாறு வெற்றிலை அப்படின்னு சொல்றது அதிகமான கார்ப்புத்தன்மை, நல்ல ஒரு காரமாக இருக்கக்கூடியது. மருந்திற்கும் இந்த கம்மாறு வெற்றிலையை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ வீடுகளில் வளர்க்கும் பொழுது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நமக்கு வரும். அதுவும் வீட்டில் வந்து லக்ஷ்மி வாசம் செய்யணும் அப்படின்னா இந்த வெற்றிலையை நம்ம வீட்டு வாசல்ல வைத்து வளர்க்கும் போது லக்ஷ்மி வாசம் நமக்கு வர ஆரம்பிக்கும். இறைவன் அருளும் பூரணமாக கிடைக்கும். அதாவது இறைவனுக்கு படைக்கும் பொழுதே பார்த்தோம்னா வெற்றிலை பாக்கு வைப்போம். ஸோ இறைவனுக்கு வந்து வெற்றிலை மாலை சாத்துவது, இது எல்லாமே நம்ம வழக்கத்துல இருக்குங்க. அதே மாதிரி தான் நம்ம உடல்ல பிரச்சனைகள் இருந்ததுன்னா வெற்றிலையை எப்படி பயன்படுத்தலாம், இந்த வெற்றிலை கஷாயம் செய்வது எப்படி. ஸோ சளி இருமல் இருக்கு, உடல் வலி இருக்கு, காய்ச்சல் வர மாதிரி எனக்கு அடிக்கடி பிரச்சனை இருக்குங்க அப்படின்லாம் சொன்னீங்கன்னா அவர்களுக்கு மிக சிறந்ததாக வெற்றிலை இருக்கு. இந்த வெற்றிலை கஷாயம் செய்வதற்கு என்னென்ன தேவைன்னா ஒரு 2 அல்லது 3 வெற்றிலை எடுத்துக்கோங்க.
இதனோட நம்ம என்ன பண்ண போறோம்னா துளசி. ஸோ துளசி இலைகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ வெற்றிலை, கொஞ்சம் துளசி, ஒரு 10-15 இலைகள் துளசி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஸோ இஞ்சி எதுக்குன்னா செரிமானத்தை நமக்கு அதிகரிக்கும், நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுவதற்கும் நமக்கு இஞ்சி பயன்படுது. இதனோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, மிளகு வந்து 1-2 தட்டி நம்ம எடுத்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா, கொத்தமல்லி விதைகள் சொல்கிறோம் இல்லைங்களா, தனியா, இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இவ்வளவு தாங்க. இன்னும் உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட வாயு தொந்தரவு இருந்துச்சுன்னா மட்டும் ஒரு 2 பல் பூண்டு நசுக்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூண்டு தேவையில்லை. நிறைய பேருக்கு வயிறு உபுசம் இருக்கும், ஒரு மாதிரி வாய் கசப்போ, உணவு சாப்பிட்டாலே எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குங்க, லிவர் ரிலேட்டட் ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்குது, கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த பூண்டு இதனோட சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளவு நன்மைகள். ஸோ செரிமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் இந்த வெற்றிலை கஷாயத்தை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்க, இத்தனை பொருளையும் சேர்த்து ரொம்ப சிம்பிளாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 3 கிளாஸ் தண்ணீரில் வெற்றிலையை கைகளாலேயே சின்ன சின்னதாக பிச்சு அதில் போட்டுக்கோங்க. மற்றது எல்லா பொருளையும் இஞ்சி, நம்மளுடைய மிளகு, பூண்டு இது எல்லாமே இதனோட சேர்த்து தனியா விதைகள் எல்லாமே சேர்த்து நல்லா நீங்கள் கொதிக்க வைக்கணும். 3 கிளாஸ் தண்ணீர் ஒரு கிளாஸாக வரணும். ஸோ ஒரு கிளாஸாக வந்ததுக்கப்புறம் நல்லா வடிகட்டி கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். வயதானவர்கள் இருக்காங்க இல்லையா, நாட்பட்ட நெஞ்சு சளியை போக்குவதற்கு இந்த வெற்றிலை கஷாயம் உங்களுக்கு பயன்படுது. ஸோ ரொம்ப நாளாக வீசிங், அதுவும் நைட்டில் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ தூங்கும்போது எனக்கு வந்து வீசிங் இருந்துக்கிட்டே இருக்குங்க, சரியான ஒரு உறக்கம் வரல, இரும்பிக்கிட்டே நான் இருக்கிறேன் தூக்கத்தில். நான் நிறைய கிட்ஸுக்கு சொல்லுவாங்க, பேரண்ட்ஸ் சொல்கிறது, அவங்க தூங்குறது வாய் வழியாக தாங்க மூச்சு விடுறாங்க. ஸோ அப்படியே மூக்கு வழியாக மூச்சு விட்டாலும் கொர்ற கொர்றன்னு ஒரு சவுண்ட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு இந்த நேசல் பாலிப் இருக்கும் இல்லைங்களா, ஸோ இவர்களுக்குமே நமக்கு என்னன்னா இந்த வெற்றிலை கஷாயத்தை தாராளமாக குடிக்கலாம். ஸோ சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது சில உணவு முறைகளை நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும். என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னா, அதிகமாக இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கட்டாயம் இனிப்பை குறைச்சிக்கோங்க. நீங்கள் நிறைய இனிப்பு சாப்பிட சாப்பிட உடல்ல என்ன ஆகும்னா கபம் தான் சேர ஆரம்பிக்கும். அப்போ கபத்தை விரட்டுவதற்கான ஒரு சிறந்த மூலிகை தான் இந்த வெற்றிலை. அதுக்கப்புறம் அதிகமான இனிப்பு சாப்பிட்றது, நேரம் கடந்து சாப்பிட்றது, குளிர்ந்த விஷயங்களை அதிகமாக செய்கிறது. ஸோ ஏசிலேயே ரொம்ப நேரம் இருக்கிறது, குளிர்காற்று வாடைக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க, இது மேலே படுற மாதிரி வெளியில் இருக்கிறது. ஸோ நைட் டைமில் நிறைய பேர் சில்லுன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சாப்பிடுவோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, இல்லை கூல்ட்ரிங்க்ஸ், இல்லை மில்க் ஷேக் குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இதற்கு மாறாக உடலில் அந்த கபத்தை குறைப்பதற்கும் இம்யூனிட்டியை அதிகரிக்கிறதுக்குமான விஷயங்களை நீங்கள் செய்யணும். ஸோ அதற்கு மெயினாக இந்த வெற்றிலை கஷாயம் உங்களுக்கு பயன்படுது. ஸோ இதை தாண்டி வேறு என்னங்க இந்த கபத்தை வெளியேற்றுவதற்கு நான் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராம்பு.
கிராம்பு ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த கிராம்பையும் நம்ம டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். ஸோ வெற்றிலை கஷாயம் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான். ஸோ வெற்றிலையோட 2 கிராம்பு சேர்த்து போட்டும் நீங்கள் கஷாயமாக குடிச்சிக்கலாம். வெற்றிலையும் கிராம்பும் மட்டுமே கொதிக்க வைத்து நீங்கள் டீ மாதிரி குடிக்கும் போதும் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தருது, நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கிராம்புக்கு மேலே ஒரு சின்ன மொக்கு பகுதி மாதிரி இருக்கும், அதை நீக்கிட்டு ஒரு 2 கிராம்பு நல்லா தட்டி 2 வெற்றிலையோடு போட்டு கொதிக்க வச்சு அதை டீ மாதிரி குடிச்சிட்டு வாங்களேன். உடலுக்கு அந்த வலியை போக்குவதற்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இதுவே உங்களுக்கு அஜீர்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, வயிறு வந்து உப்புசமா இருக்கு, ஏப்பம் வருது நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்கன்னா வெற்றிலையோட ஓமம் சேர்த்து நீங்க குடிச்சிக்கலாம். கற்பூரவள்ளி இலைகள் தெரியும் இல்லைங்களா, நிறைய பேர் வீட்டில் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ சளியை கபத்தை குறைப்பதற்கும் சீரண மண்டலத்தை அதிகரிக்கிறதுக்கும் கற்பூரவள்ளி ரொம்ப சிறந்தது. அதனோட வெற்றிலை ஓமம், ஸோ இதையும் சேர்த்து போட்டு நீங்கள் கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வரலாம். ஸோ 2 வெற்றிலை, ஒரு 2-3 கற்பூரவள்ளி இலைகள், அரை ஸ்பூன் ஓமம் சேர்த்து நல்லா ஒரு 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கிட்டே வாங்களேன். உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அஜீர்ணமும் மலச்சிக்கலும் இதில் குணமாகுது. இப்போ நிறைய பேர் வந்து வெற்றிலை பாக்கு நம்ம பயன்படுத்தலாமா இந்த சந்தேகம் இருக்குது. தாராளமாக பயன்படுத்தலாம். இதனால் நமக்கு என்ன பலன்னா, உடலில் அந்த நரம்புகளை வலிமை சேர்க்கிறதுக்கு வெற்றிலை பாக்கு நம்ம பயன்படுத்தலாம். சுண்ணாம்பு வந்து நம்ம ரொம்ப குறைவாக வைக்கலாம், ஒரு மிளகு அளவு இல்லை அதை விட குறைவாக சுண்ணாம்பு வச்சு நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இதனால் கால்சியம் உங்கள் உடலில் அதிகரிக்க ஆரம்பிக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். வெற்றிலை பயன்படுத்தும் போது ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு குணமாக ஆரம்பிக்குது. அதுவும் முக்கியமாக மலச்சிக்கல் இருக்கிறவங்க பாக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சு இரவு நேரத்தில் வெற்றிலை போட்டு பழகுங்க. அந்த தாம்பூலம் போடுறது இரவு நேரத்தில் அந்த வழக்கத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு மோஷன் போக ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகளை வெற்றிலை சாறு விட்டு தான் நம்ம பாவனையே செய்வோம். அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு திரிகடுகு சூரணம் இருக்கு இல்லைங்களா, இந்த திரிகடுகு சூரணம் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றும் சேர்ந்தது. இதை வெற்றிலை சாறு விட்டு பாவனை செய்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கபத்தை வந்து விரட்டுவது பெஸ்ட் எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கு ரொம்ப நாளாக நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு இந்த சூரணத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வெற்றிலைக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக ஒரு ஹோம் ரெமெடி அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றிலை கஷாயம். ஸோ குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இதை பயன்படுத்துங்க. யாரெல்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்றதும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.